தாக்குதல் தொடுத்தவர்கள் விடுதலை சிறுத்தைகள். தாக்குதலை ஏற்றுக்கொண்டு களமாடி தன்னை கொலை செய்து விடப்படாம தற்காப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டவர் நம்முடைய புரட்சி தமிழர் கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி. அவர் மீது வழக்கு போட்டு அவரை கைது செய்த காவல்துறை ஏன் இவங்களை கைது செய்யல அப்படின்னா அந்த இதுல
ஏன்னா அந்த ஆயுதம் தான் வித்தியாசம். இவங்க வந்து கம்பெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க, அவர் பாக்கெட் கத்தி வச்சிருந்தார் இல்லையா? அப்ப திட்டமிட்டு வந்து இல்ல இல்ல பாக்கெட் கத்தியால கீறினதெல்லாம் அதுல ரத்தம் வந்து.
கத்தி இல்லம்மா, சீப்புமா. அந்த சீப்பை வச்சுதான் கிழிச்சு விட்டுருக்காரு. சீப்பு தான் இப்ப நானே சீப்பு என்ன வச்சிருக்கேன், இந்த சீப்பு வச்சிருக்கேன் பையில எடுத்து இப்ப என்னை தாக்க வந்தா எனக்கு இதுதான் ஆயுதம், அல்ல இந்த தூவல் வச்சிருக்கேன், இந்த தூவல் எடுத்து இதுதான் இதை தாக்குமே. தற்காப்புக்காக நான் எதை வேண்டாம கையில் இருக்கு சீப்பு தூவல், இடைவார் இருக்கு, ஒருவேளை இடைவார் கலட்டுவேன். அது போல அவர் சீப்பு வச்சு நான் விசாரித்தேன், சீப்பு வச்சிருந்தா சீப்பு எடுத்து தான் அதை இப்படி வச்சு கிழிச்சிருக்கிறார், லேசால ரத்தம் வந்துட்டு. அவன் செருப்பு கழுதி எடுத்தாங்க.
ம் ம்
அதற்கு முன்பு ஒரே ஒரு காவலர் நின்று தடுத்துக்கிடுத்து என்னமோ நாடகம் நடிக்கிறார் என்றார். அவர் தடுக்கிறது போல தடுக்க முடியல. பிறகு அவர் வந்து சீப்பு எடுத்து சீப்பு எடுத்தவொன்னு கத்தின்னு நினைச்சிட்டான். பின்னங்கள் படரைகள் வேலை ஓடுறான். ஓட ஓட ஒற்றை மனிதர் ஆறு பேரை விரட்டி இருக்காரு. சரி, தற்காத்து கொண்டார். அப்ப அவர்கள் மீது ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்கல?
ம்.
அப்ப இது என்ன ஜனநாயகம்? இவர் மீது எப்படி குண்டர் சட்டம் பாய்ந்தது? நான் கூட சில முயற்சிகள் செய்தேன் அவர் மீது குண்டர் சட்டத்தை தவிர்க்கிறதுக்காக. என் மீது நாசகர ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டம் மீது குண்டர் சட்டம் தயாரிச்சு முறைப்படி சட்டப்படி மாவட்ட ஆட்சியரை அணுகி தகர்த்து விட்டுட்டேன்.